உங்களுக்கு எதுக்குங்க சிரமம்? நான் பீச்சிலேயே படுத்துக்கிறேன். அவசரமாய் மறுத்தான் ஆனந்தன். இன்றைக்கு ஒரு நாள் மட்டுமானால் பீச்சில் படுத்துக் கொள்ளலாம். தினமும் படுத்துக்கொள்ள முடியுமா? போலீஸ்காரர்கள் சந்தேக கேஸில் பிடித்து போய் விடுவார்கள். என் கற்பையும் உயிரையும் காப்பாத்தின உங்களோட காலுக்கு செருப்பா மாறி தேயணும் நான். காயத்ரியின் கண்கள் கலங்கியது. நெகிழ்ந்து போய் சொன்னாள். பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க. உங்க வீட்டுக்கு வந்து தங்குறதுல எனக்கு எந்த அப்செக்ஷனும் இல்லை. அப்போ வாங்க என் பின்னால. உங்க வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா? யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நான் சமாளிச்சுக்கிறேன். பேசியபடியே பீச்சிலிருந்து வெளியே நடந்து தார் ரோட்டை நெருங்கினார்கள். எதிரே வந்து கொண்டிருந்த ஆட்டோவை கையை தட்டி அழைத்தாள் காயத்ரி. காயத்ரியின் வீட்டு வாசலில் ஆட்டோ வந்து நின்றது. ஆனந்தனும் காயத்ரியும் கீழே இறங்கினார்கள். இரவு வெகு நேரம் ஆகிவிட்டது. இன்னும் மகளை காணமே என தவிப்பாய் வாசலிலேயே காத்திருந்த மரகதம் காயத்ரி யாரோ ஒரு இளைஞனுடன் வந்து இறங்குவதை பார்த்ததும் முகத்தை சுளித்தாள். வயிற்றுக்குள் பீதி படர்ந்தது. காயத்ரி, யாரடி இது? பதப்பதப்பாய் கேட்டாள். கூடத்தில் அமர்ந்து படித்து கொண்டிருந்த கணேஷும் வேகமாய் வெளியே ஓடி வந்தான். கண்களில் கலவரத்தோடு காயத்ரியையும் ஆனந்தனையும் மாறி மாறி பார்த்தான். பணத்தை கொடுத்து ஆட்டோவை அனுப்பிவிட்டு விறுவிறு என்று வீட்டுக்குள் வந்தாள் காயத்ரி. காயத்ரி, நான் கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லல. அம்மா, இவர் பேரு ஆனந்தன். நான் இப்போ உன் முன்னாடி உயிரோட இருக்கிறதுக்கு காரணமே இவர்தான். என்னடி சொல்ற? வேலை பார்க்குற இடத்துல கை தவறி ஒரு கண்ணாடி ஜாடியை கீழே போட்டு உடைச்சிட்டேன். அதோட விலை 2000 ரூபாய். முதலாளி என்னை கண்ணா பின்னான்னு திட்டிட்டாரு. மனசு சரியில்லைன்னு பீச்சுக்கு போனேன். முதலாளி திட்டுனதையே நினச்சிக்கிட்டு வேதனையோட இருட்டி போனது கூட தெரியாம ஒரு படகு மேல சாய்ஞ்சுக்கிட்டு உட்காந்துருந்தேன். அப்போ 4 தடியனுங்க இருட்டுல தனியா இருந்த என்கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணுனாங்க. தக்க சமயத்துல இவர்தான் அந்த இடத்துக்கு வந்து அவனுங்களை அடிச்சு துரத்துனார். இவர் மட்டும் வராம போயிருந்தா அந்த பாவிங்க என்ன நாசம் பண்ணியிருப்பானுங்க. காயத்ரி விம்மினாள். அதை கேட்கும் போதே மரகதத்தின் உடம்பு நடுங்கியது. நான் கெட்டு போயிருந்தா வீட்டு பக்கம் வந்திருக்கவே மாட்டேன். அங்கேயே கடல்ல முழுகி செத்திருப்பேன். காயத்ரி! பதறி துடித்து காயத்ரியை இறுக்கமாய் கட்டி அணைத்தாள் மரகதம். கண்களிலிருந்து கரகரவென்று கண்ணீர் வழிந்தது.
இந்த ஆனந்தனுக்கு சொந்த ஊர் கோத்தகிரி. யாரும் இல்ல அனாதையான இவர் தன் நண்பனை தேடி சென்னைக்கு வந்திருக்கார். வந்த இடத்துல நண்பனை கண்டுபிடிக்க முடியல. கையில காசும் இல்லை. விடிற வர தங்குறதுக்கு இடம் இல்லாம தான் பீச்சுக்கு வந்திருக்கார். அப்போதான் 4 தனியனுங்க கையிலையும் சிக்கி சீரழிய இருந்த என்னை காப்பாத்தினார். அந்த நன்றி உணர்ச்சியில தான் நான் இவரை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். எப்படியும் ஒரு வாரத்துல ஆனந்தன் தன் நண்பனை தேடி கண்டுபிடிச்சிருவார். அதுவரை நம்ம வீட்லயே இருக்கட்டும். தயவு செஞ்சு மறுப்பு தெரிவிச்சிடாதம்மா. கெஞ்சுகிற குரலில் காயத்ரி பேச பதில் ஏதும் சொல்லாமல் அமைதியாக நின்றாள் மரகதம். அழுக்கான பேண்ட் சட்டையோடு இருந்த ஆனந்தனை தன்னுடைய அறைக்குள் கூட்டிட்டு போனான் கணேஷ். ஏம்மா ஒண்ணுமே பேசாம நிக்கிற? ஆனந்த் கிட்ட என் பொண்ணோட மானத்தை காப்பாத்துனதுக்கு நன்றிப்பான்னு வாயை திறந்து ஒரு வார்த்தை சொன்னா குறைஞ்சா போயிட போற? முன்ன பின்ன தெரியாத ஒருத்தனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கியே, 4 பேரு நம்ம பத்தி என்ன நினைப்பாங்க? எது வேணாலும் நினைக்கட்டும். நம்ம மனசு சுத்தமா இருந்தா நாம யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிடதாமா? கணேஷ் ரூம்ல இருக்கிற ஆனந்தனையும் கூப்பிட்டு உன் கையால சாப்பாடு வைமா. காயத்ரி படபடத்தாள். மரகதம் சலனமே இல்லாமல் வெறிக்க பார்த்தாள். முகத்தில் இறுக்கம் படர்ந்திருந்தது. அம்மா, நான் இப்போ உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்ல போறேன். இதை கேட்டேன்னு வெயி, ஓடி போய் பால் பாயசமே செஞ்சு கொண்டாந்துருவ. மரகதத்தின் முகவாய் தொட்டு நிமிர்த்தி அவளுடைய கண்களை புன்னகையோடு ஏறிட்டாள். சொல்லட்டுமா? அப்பவாச்சும் கொஞ்சம் சிரிப்பியா? சொல்லு. நீ எனக்காக பார்த்துக்கிற சூர்யாவே நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் மனப்பூர்வமா சம்மதிக்கிறேன். நாளைக்கே அவங்கள பொண்ணு பார்க்க வர சொல்லிடு. அழுத்தம் திருத்தமாய் காயத்ரி சொல்ல, காயத்ரி நிஜமாவா சொல்ற? மரகதத்தின் முகம் மத்தாப்பாய் மலர்ந்தது. நிஜமாதான். இதயத்தை கல்லாக்கி கொண்டுதான் அந்த வார்த்தையை கக்கினாள் காயத்ரி. காயத்ரி கல்யாணத்துக்கு சம்மதித்து விட்ட உற்சாகத்தில் இரவெல்லாம் உறக்கமே வரவில்லை மரகதத்திற்கு. எப்பொழுது பொழுது விடியும் என காத்திருந்தாள். பொழுது விடிந்ததுமே தெருமுனையில் டெலிபோன் பூத்திற்கு ஓடினாள். ஒரு துண்டு காகிதத்தில் தரகர் தன்னுடைய செல்போன் எண்ணை குறித்து கொடுத்துவிட்டு போயிருந்தார். அந்த எண்ணிற்கு போன் பண்ணினாள். மறுமுனையில் மணி அடித்தது. ஹலோ, யார் பேசுறது? மறுமுனையில் தரகரின் குரல் கேட்டது. கல்யாண தரகர் முத்தையா இருக்காங்களா என்றாள் மரகதம். நான் முத்தையா தான் பேசுறேன். ஐயா, நான் தாயா காயத்ரியோட அம்மா மரகதம் பேசுறேன். என் பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாயா? அந்த மாப்பிள்ளை சூர்யாவோட வீட்டில் சொல்லி இன்னைக்கே பொண்ணு பார்க்கறதுக்கு கூட்டிட்டு வந்துடுங்கய்யா.
என்றாள் மூச்சு விடாமல் படபடப்பாய். அருணா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வேலை பார்க்குதே, அந்த பொண்ணோட அம்மா தானே பேசுறீங்க? மன்னிக்கணும்மா, நான் வெளியே வந்து கெஞ்சாத குறையா கேட்டப்போ நீங்க சம்மதிக்கல. என் பொண்ணு ஒரு வாரம் கழிச்சு தன்னோட முடிவை சொல்லுவான்னு சொன்னீங்க. ஆனா அதுக்குள்ள அந்த பையன் சூர்யாவுக்கு வேற இடத்துல பொண்ணு பார்த்து முடிவு பண்ணிட்டாங்க. உங்க பொண்ணை விட அழகான பொண்ணாம், வசதியான குடும்பமாம். இந்த மாச கடைசியில கல்யாணத்தை பண்ண போறாங்க. ஐயா, நான் உங்களை மலை போல நம்பியிருந்தேன். மரகதத்தின் தொண்டையை அடைத்தது. நான் என்ன பண்ணட்டும்? அவங்க வந்து கேட்டப்பவே முடிவை சொல்லாதது உங்களோட தப்பு. அதுக்காக கவலைப்படாதீங்க. இந்த சூர்யா இல்லைன்னா என்ன, உங்க பொண்ணுக்குன்னு ஒருத்தன் நிச்சயமா பிறந்திருப்பான். நல்ல வரனா நானே மறுபடியும் கொண்டு வரேம்மா. தரகர் முத்தையா மறுமுனையில் தொடர்பை துண்டித்து விட்டார். ச்சே, என்னோட ஆசையில மண்ணு விழுந்துடுச்சே. மரகதத்தின் முகத்தில் இருள் படிந்தது. சோகத்தோடு தளர்வாய் வீட்டை நோக்கி நடந்தாள். சந்திரனுக்கும் நிகிலாவிற்கும் நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்திருந்தது. விருப்பமே இல்லாமல் முகத்தில் சிரிப்பே தொலைத்துவிட்டு வெறுப்போடு தான் நிச்சயதார்த்தத்திற்கு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தான் சந்திரன். தான் காயத்ரியை மிரட்டியதற்கு தக்க பலன் கிடைத்து விட்டதாய் நினைத்து பெருமிதப்பட்டு கொண்டார் தேவராஜன். இன்னும் 7 நாட்களில் கல்யாணம் என்பதால் எல்லா வேலைகளையும் உற்சாகத்தோடு ஓடி ஓடி கவனித்துக் கொண்டிருந்தார். கல்யாணத்தை பற்றிய கனவோ எதிர்பார்ப்போ துளி கூட இல்லாமல் அறைக்குள்ளேயே முடங்கி கிடந்தான் சந்திரன். பல வண்ணங்களிலும் விதவிதமான டிசைன்களிலும் கட்டுக்கட்டாய் அச்சடிக்கப்பட்டு வந்திருந்த இன்விடேஷன் கார்டுகளை விரலால் கூட தொட்டு பார்க்கவில்லை. தன்னை யாரோ இருட்டான பள்ளத்தாக்கில் தள்ளிவிட்டதைப் போல உணர்ந்தான். பாக்கியமும் வேலைக்கார பெண்மணியும் இன்விடேஷன் கார்டுகளுக்கு மஞ்சள் பூசி கொண்டிருந்தாங்கள். சீக்கிரமா மஞ்சளை பூசி முடிங்க, கல்யாணத்துக்கு இன்னும் 7 நாள் தான் இருக்கு. நாளைக்கு சாயங்காலத்துக்குள்ள எல்லா இன்விடேஷன் கார்டுகளும் கொடுத்து முடிச்சாகணும், அவசரப்படுத்தினார் தேவராஜன். கல்யாணத்தை இன்னும் 15 நாள் கழிச்சு வச்சிருக்கலாம்னு நான் சொன்னதை காதுல வாங்குனீங்களா? இப்போ நல்லா அவஸ்தைப்படுங்க என்றாள் பாக்கியம். புரியாம பேசாத, சந்திரனோட மனசு மாறிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளவு சீக்கிரத்துல கல்யாணத்தையே வச்சேன். தோள்களை குலுக்கியபடியே கீழே குனிந்து ஒரு இன்விடேஷன் கார்டை கையில் எடுத்தார். இன்விடேஷன் கார்டில் முகவரி பகுதியில் பேனாவை திறந்து Selvi Gayathri, sales girl, Aruna shopping complex புன்னகைத்தபடியே விஷமமாய் எழுதத் தொடங்கினார். 6 நாட்கள் நகர்ந்ததே தெரியவில்லை. காயத்ரியின் வீட்டில் தங்கியிருந்த ஆனந்தன் காலையிலேயே வெளியே கிளம்பி விடுவான். நிகிலாவை பற்றிய தகவல் ஏதேனும் கிடைக்கிறதா என அலைந்து திரிவதிலேயே பகல் பொழுது கழிந்துவிடும். இரவு ஆனதும்தான் வீடு திரும்புவான். மரகதமும் கணேஷும் அவனோடு ஒரு வார்த்தை கூட பேச மாட்டார்கள். காயத்ரி தான் அவனை அக்கறையோடு கனிவோடு சாப்பிட வைப்பாள். உங்களோட நண்பனை பத்தின தகவல் ஏதாவது கிடைச்சதா?
இல்ல. உதட்டை பிதுக்கினான் ஆனந்தன். அவரோட பேரு, படிப்பு, எந்த ஏரியாவுல வேலை பார்க்கறாருன்னு ஏதாவது சொன்னீங்கன்னா நானும் எனக்கு தெரிஞ்சவங்க மூலமா தேடி பார்ப்பனே. அதெல்லாம் வேணாம், நானே தேடி கண்டுபிடிச்சிடுறேன். தினந்தோறும் அலைந்து திரிந்ததில் கால்கள் தேய்ந்ததுதான் மிச்சம். நிகிலாவை பற்றி எந்த தகவலும் ஆனந்தனுக்கு கிடைக்கவில்லை. ஒருவேளை நிகிலாவுக்கு கல்யாணமாகி வேறு ஊருக்கு போயிருப்பாளோ? ஆனந்தனுக்குள் இருந்த நம்பிக்கை சற்று தேய தொடங்கியிருந்தது. கோவில், ஜவுளிக்கடை, நகைக்கடை, சினிமா, தியேட்டர், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் என்று கூட்டம் அதிகமாயிருக்கிற இடமாய் தேடி தேடி அலைந்தும் அவனுடைய கண்களில் திருமூர்த்தியோ லலிதாவோ நிகிலாவோ யாருமே அகப்படவில்லை. ஒரு சின்ன நூல் நுனியளவு கூட நிகிலாவை பற்றின தகவல் தெரியவில்லை. நிகிலா கிடைக்காமலே போய்விடுவாளோ? பயத்திலேயே நன்றாக இளைத்து உருகுலைத்து போயிருந்தான் ஆனந்தன். இந்த ஆளு அடியெடுத்து வச்ச நேரம் சரியில்லை. அதனாலதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வழியே வந்து சொன்ன மாப்பிள்ளைக்கு வேறு இடத்துல பொண்ணு அமைஞ்சிடுச்சு. முதல்ல இவனை வீட்டை விட்டு அனுப்புற வழியை பாரு காயத்ரி. மரகதம் வேறு அவனுடைய காது படவே முணுமுணுத்து கொண்டிருந்தாள். ஏமாற்றத்திலும் அவமானத்திலும் ஆனந்தனின் இதயம் கிழிப்பட்டு கொண்டிருந்தது. கொரியர் மூலமாய் வந்து கிடைத்திருந்த கல்யாண அழைப்பிதழை கண்ணீரோடு வாசித்து பார்த்தாள் காயத்ரி. சந்திரன் வெட்ஸ் நிகிலா பொன்னிற எழுத்துக்களில் பொறிக்கப்பட்டு இருந்தது. அவளை கதற வைத்தது. நிகிலா என்ற பெயரை அடித்துவிட்டு காயத்ரி என்று எழுதி பார்த்தாள். அழுகையோடு ரசித்தாள். என்னிடம் நேராய் வந்து கொடுக்கக்கூடாது என்ற காரணத்தினால் கொரியர் மூலமாய் அனுப்பி வைத்திருக்கிறீர்களா சந்திரன்? துக்கம் தொண்டையை அடைத்தது. இந்த கல்யாணத்துக்கு போகக்கூடாது, ஆனால் பரிசு பொருள் மட்டும் அனுப்பி வைத்து விட வேண்டும். அவளுடைய கண்ணீரினால் கல்யாண அழைப்பிதழ் நனைய தொடங்கியது. நாளைக்கு நடக்கப் போகிற சந்திரனின் கல்யாணத்துக்கு பரிசு பொருளை யார் மூலியமாவது கொடுத்து அனுப்புவது? அழுதபடியே உறங்கி போனாள். பொழுது விடிந்ததுமே காயத்ரியின் முன்னால் வந்து நின்றான் ஆனந்தன். காயத்ரி, நான் கிளம்புறேன். இத்தனை நாட்களா என்னை உங்க வீட்டில் தங்கிக்க சொன்னதுக்கு thanks. கைகளை குவித்து கும்பிட்டான். மரகதத்தினிடம் கணேசனிடம் சொல்லிக்கொண்டு வெளியே நடந்தான். பின்னாலேயே ஓடினாள் காயத்ரி. ஆனந்தன், ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்களேன், நானும் உங்க கூடவே வரேன். ஏன்? எனக்காக நீங்க ஒரு ஹெல்ப் பண்ணணும். சொல்லுங்க, பண்றேன். வாசுகி வள்ளுவன் கல்யாண மண்டபம் வரைக்கும் வரணும். நான் மண்டபத்து வாசல்லையே நிற்பேன். நான் தர கிஃப்டை மாப்பிள்ளை கிட்ட கொடுத்துட்டு வந்துடணும் நீங்க.